காட்டு மல்லி பூத்திருக்க காவல்காரன்
காட்டு மல்லி பூத்திருக்க காமல் கால காத்திருக்க
ஆட்டம் போட்டு மயில கால தோட்டமேய பாக்குதடா. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. ஒட்டச்சு ஒரு போல வேலி இருக்க குத்துங்கரு வேலை முள்ளும் இருக்க.
ஓட்டி சுத்தா அப்படி ஓட்டிச்சு ஒரு போல மேலி இருக்குது குத்துங்காரு வேணாம் முள்ளும் இருக்கு.
ஒட்டச்சு போர் போல வேலி இருக்க குத்துங்கரு வேலை முள்ளும் இருக்க. தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்க பத்தி விரட்ட தெம்பும் இருக்க.
மாட்டுக்கார மேல போ மாட்டேன் கொஞ்சம் மாட்டுக்கடா.
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா பூஞ்சோல போய்கிட்டு தெரியக்கூடாது.
போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா பிச்சு கட்டி அங்கும் இங்கும் சுத்த கூடாது.
மடாகவே
மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது.
மற்றவங்க பொண்டாட்டி மேல என்னைக்கும் ஆசை வைக்க கூடாது. மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவோ மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. யார ஒரு சாமி யார்? என்னங்கய்யா? No no sir. யார் ஒரு சாமியார் அங்கும் இங்கும் உளவாடி கொண்டிருப்பது போல தெரிகிறது. யார் என்று பார்ப்போம். சாதாரணப்பட்ட சாமியார் கிடையாது. அருமையா பாடுவார், அருமையா பேசுவார். நானும் அவரை பிடிச்சி அவர் பிடிக்கிற பாட்டை பூரா பிடிப்பேன். ஆமா, வாத்தியார் வந்திருக்காருல்ல, நம்ம இழந்துட்டாலும் வாத்தியார் விட்டு கொடுக்காம கொண்டு போயிடுவார். கானகத்தில் பாட்டு பாடு சாமி யார நீ யாரையா, நீ வந்த மேல கொண்ட ஓட்ட சாமி யாரே, நீ யாரையா, நீ யாரையா, நீ யாரையா.
நாராயணா,
ரூபாய்க்கு பதினாறாயிரம், ரூபாய்க்கு பதினாறாயிரம், ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. நாராயண என்று எனது பாட்டன் பெருமாள் அவருடைய திருநாமத்தை நான்
ரூபாய்க்கு பதினாயிரம்னா அதுக்கு விளக்கத்தை நான் சொல்லுவேன்.
அப்படின்னா என்ன?
ரூ நாராயணன் என்ன?
நாராயண என்ற பாட்டன் பெருமாள் ஒரு திருநாமம்யா. நீ சொன்னது என்ன?
நான் சொன்னது ரூபாய்க்கு பதினாறாயிரம்.
அப்படின்னா என்னன்னு கேட்டேன்.
ரூபானா என்ன?
மகாலட்சுமி என்று பொருள்.
மகாலட்சுமி யாரு?
மகாலட்சுமி எனது பாட்டி.
நீங்க உங்க பாட்டனை மட்டும் சொன்னீங்க, நான் உங்க பாட்டியும் சேர்த்து சொன்னேன்.
அப்ப சேர்த்து வைக்கிறது நீங்க பெரிய ஆளு.
அதை நான் என்னைக்கு பெரிய ஆள்தேன்.
தம்பி யாரு?
அண்ணன் யாரு? என்ன உங்க இல்ல என்ன உங்க ஆத்தாலும் எங்க ஆத்தாலும் கூட பிறந்த குடல எங்க அம்மா தம்பி.
தம்பி யாரு நான் கேட்டிருக்கேன். டேய், கேட்டதுக்கு முதல்ல பதில சொல்றா.
சரி, நான் எங்க அப்பனுக்கு எங்க ஆத்தாளுக்கும் பிள்ளை
தம்பி யாரு? நீ யாருடைய பிள்ளைன்னு நான் கேட்டனா?
இல்ல.
கேட்டதை மட்டும் சொல்லு.
சரி, என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் மருமை
தம்பி யாரு? அவங்களுக்கு நீ மருமகனா இல்ல மருமக பிள்ளையான்னு கேட்டனா?
இல்லைங்க.
தம்பி யாரு?
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
டேய்,
என்ன
என்ன கேட்கிறேன்னு முதல்ல கேட்டு பேசு. நான் கேட்டது என்ன, நீ சொல்வது என்ன?
அதுதான் நான் சொல்றேன். என்ன,
தம்பி யாருன்னு நான் கேட்டேன்.
எங்க அண்ணனுக்கு நான் தம்பி
உங்க அண்ணனுக்கு தம்பியா இல்ல தம்பிக்கு அண்ணனா நான் கேட்டேனா?
இல்ல.
தம்பி யாரு?
என் பிள்ளைக்கு அப்பன்.
டேய், நான் என்ன கேட்கிறேன் புரியுதா?
என்ன நல்லா புரியுது.
புரிஞ்சுக்கிட்டே பிறகு தவறாஸ் பேசுற.
இல்லைங்க.
நான் கேட்டது என்ன?
என்னது?
தம்பி யாரு?
எங்க பெரியம்மாவுக்கு நான் மயம் வேணும்.
டேய், பெரியம்மாவுக்கு மகனா சித்தப்பா நான் கேட்கல.
சரி,
தம்பி யாருன்னு நான் கேட்டேன். இப்ப இந்த இடத்துக்கு வந்த உடனே கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையான்னு கேட்டையா இல்ல சாமியாரையான்னு சொன்னையா?
ஆ சாமியாரேன்ட்டு சாமியாருன்னு கேட்டேன்.
கேட்கக்கூடிய உறுப்பு எது?
கேட்கக்கூடியது காது,
இப்ப சாமியாரு காது வழியை கேட்டியா இல்ல வாய் வழியை கேட்டையா?
வாய் விளையாதுன்னு சொன்னேன்.
வாய்க்கு என்ன வேலை?
வாய்க்கு பேசுகிற வேலை, கேட்குற வேலை.
காதுக்கு என்ன வேலை? காது கேட்குமா கேட்காதா?
நல்லா கேட்க, நல்லா கேட்கு.
கேட்கும்ல. சரி, அதே காது வழியை சாமி உங்க பேர் என்னன்னு கேளு.
சாமி என்ன
உங்க பேர் என்னன்னு கேளு.
சாமி உங்க பேர் என்ன?
டேய், வாய்க்கு என்ன வேலை?
ஆ வாய்க்கு பேசுகிற வேலை.
உன்னை பேச சொல்லல.
ஆ காதுக்கு கேட்குற வேலை.
காதுக்கு என்ன வேலை? காது கேட்கும்ல.
நல்லா கேட்கும்.
காது சாமியாரு கேட்க சொல்லிருக்கேன், கேளு.
காது எப்படிங்க கேட்க?
அப்ப காது கேட்காதா?
நல்லாத்தையும் கேட்கும். நீங்க சொல்றதையும் கேட்கும்.
டேய், காது கேட்குமா கேட்காதா?
நல்லா கேட்கும்.
கேட்க சொல்லு.
நீங்க சொன்னதையும் கேட்கும்.
சொன்னா தான் கேட்குமா?
ஆ
அப்ப நான் என்ன சொன்னாலுமே காது கேட்குமா?
என்ன சொன்னா கேட்கும்.
சரி, இப்ப நான் சொன்னது அப்புறம் காது கேட்டுச்சா?
நல்லா கிடைச்சல.
சரி, கேட்டதை சொல்ல சொல்லு.
இன்ன வரைக்கும் என்ன சொன்னீங்க? நான் ஒரு நிமிஷத்துக்கு மறந்துடுவீங்க.
இல்லடா, நான் சொன்னதை கேட்டுச்சுன்னு சொன்னீங்களே, கேட்டது எது?
ஆமா, கேட்டது காதுதான் நல்லா கிடைச்சு.
காது கேட்டுச்சுல, அது கேட்டதை சொல்ல சொல்லு.
இப்போத்தான் கம்புக்கு வேலை வர போகுது.
என்ன
தேவையில்லாதது.
என்னடா கேட்காது அப்படிங்கிற அவர் சொன்னது கேட்குங்கிற, அப்புறம் எதுக்குமே வழி இல்லை அப்படின்னா எதுக்கு அது?
ஐ நல்ல காதுதான்.
நல்லதானே?
ஆமா
கேட்காது அதுக்கு அப்படின்னா அதுக்கு பேரு சீக்காதுன்னு அர்த்தம்.
சொல்லியிருக்காங்கல்ல, நல்லா கேட்கும்.
கேட்குமா கேட்காதா? இப்ப நீ என்ன கேட்க போற?
யார் நீங்க?
நான் ஒரு சாமியாரு.
சாமியார்ல பல வகை சாமியார் உண்டு.
உனக்கு எத்தனை விதமான சாமியார் தெரியும்?
ஏகப்பட்ட சாமியார் தெரியும்.
எப்படி?
கோவில்ல பூஜை செய்யக்கூடிய சாமியார் தெரியும்.
சரி
கார்த்திகை மார்கழியில மாலை ஓட்டு கோவில்ல நோக்கி போற சாமியாரை தெரியும்.
சரி, நெத்தியில பட்டை அடிச்சு கழுத்துல கொட்டையை போட்டு போறோம் சாமியார் தான்.
பொண்டாட்டி சொல்ல தாங்க முடியாம. ஆமா ஆமா, எந்த வகை சாமியார்?
அந்த விதமான சாமியார் நீ தெரியும். நான் எந்த விதமான சாமியார் தெரியுமா? பல நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய சாமியார்.
ஓக யாரும் தெரியல, தெரியாம தானே கேட்கிறேன்.
தெரியல யாருன்னு? இப்ப பாரு.
இப்ப பாரு, என்ன டெய்லருக்கு அளவு எடுக்கிறியே, இங்கிட்டு இங்கிட்டு காலை கீழே விட்டு நல்லா தெரியுது.
தெரியுதா தெரியலையாடா? தெரிஞ்சுக்கிட்டு ஏன் கேட்கிற?
தெரியாதால் கேட்டா இன்னாரு மகன் இன்னாரு சொல்லலாம்.
சரி, நல்லா தெரியுது.
தெரியுதுல? தெரிஞ்சுக்கிட்டு ஏன் கேட்கிற?
ஆள் யாருன்னு தெரியுது, ஆனா யாருன்னு அப்படி கேட்கிறேன்.
சரி, யாருன்னு நான் சொல்லிட்டேன்டா சாமி யாருன்னு.
இல்லைங்க, உங்க பேரை கேட்கிறேன்.
என் பேரை கேட்கிறியா? இதோட வம்பா இருக்கு.
ஆ ஆ ஆமா,
இப்ப என் பேரை நீ கேட்கிற, இப்ப என் பேரை நீ கேட்கிறேன்னு என் பேரை உங்ககிட்ட கொடுத்துட்டா அப்புறம் என் பேருக்கு நான் எங்க போறது?
உங்க பேரை கேட்கல, கொடுக்க சொல்லல, உங்க பேர் என்னன்னு கேட்கிறேன்.
இப்ப கேட்டையில சரி, இப்ப என் பேரு நீ கேட்டையா கேட்கலையா?
கேட்டேன், தர சொல்லுங்க.
நான் தர முடியாது, வேற ஏதாச்சும் கேளு. ஏன் இப்படி கேட்டேடா?
கேட்க தெரியும் இல்லைங்க.
கேட்டா கொடுக்கறது மாதிரி கேட்டா தானே கொடுக்க முடியும். என் பேரு நீ கேட்டையில தர முடியாது, வேற ஏதாவது கேளு நான் தரேன்.
ஆமா, உங்க பேரை ஏட்ட கேட்க தெரியும்.
இப்ப கேட்டையா இல்லையா? கேட்டையில தர முடியாது.
ஏ ஆரியா நீ அரைஞ்ச விடு. அப்புறம் பேர் கேட்க தெரியும்.
கேட்டையா இல்லையா? முதல்ல கேட்டையில தர முடியாதுன்னு சொல்லிருக்கல, இப்ப நீ என்ன கேட்க போற?
அப்புறம் கேக் உங்க பேர் தரவ சொன்னாங்க, தர சொல்லல.
பிறகு சரி,
உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்னு அப்படி இது ஒண்ணு.
என் பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற.
ஆ என்னது
தெரியணும் அப்படின்னா என்ன செய்யணும்? தெரியணும்னா என்ன செய்யணும்?
பார்த்தா தெரியும்ல,
பார்த்தா தெரியுமா இல்ல கேட்டா தெரியுமா?
கேட்டால் தெரியும், பார்த்தாலும் தெரியும்.
கேட்டா என்ன தெரியும்? பார்த்தா என்ன தெரியும்?
கேட்டா அது தெரியும், பார்த்தா இது தெரியும்.
எது எது தெரியும்?
கேட்டா அன்னைக்கு இந்த அந்த ஊர்ல பொங்க கொண்டாடுறாங்களாம்,
சரி, அப்படிங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்கலாம்.
கேட்டுக்கலாம்.
பார்த்தா உடைய உருவத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா ஆமா,
அப்படியா? இப்ப நீ கேட்டு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறியா இல்ல பார்த்து தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படுறியா?
நான் கேட்டும் தெரிஞ்சுக்கிறல, பார்த்தும் தெரிஞ்சுக்கிறல.
சரி, அப்ப தெரிய வேணாம் அப்படின்னு ஆசைப்படுற.
ஆ தெரிஞ்சு இல்ல எதுக்கு எங்க
தெரியாம தெரிஞ்சு என்ன பண்ண போற? இல்லையா தெரியாத ஒண்ணு இருக்கு, தெரிஞ்சு என்ன பண்ண போறேன்னு கேட்டேன்.
அரைஞ்சு சில்லுமுக அத்தை விடுவேன். அப்புறம் ஓரளவுக்கு தான்.
டேய், தெரியா இங்க வர.
என்ன எங்க
இப்ப தெரியாது அப்படிங்கிற ஒன்று உண்டு, நீ தெரிஞ்சு என்ன செய்ய போறேன்னு கேட்டேன்.
ஆ ஐயா இடம் எங்க இடம் வந்தது நீங்க, அதை யாருன்னு லேசா விசாரிச்சுக்கிறோம்னு பாக்குறேன்.
எது? ஏய், உனக்கு எது சொந்தம், எனக்கு எது சொந்தம், உலகத்துக்கு எதுதான் சொந்தமடா அப்படின்னு.
சொல்லியிருக்காங்கல்ல.
இதோட எல்லாம் இந்த மண்ணுக்கு எல்லோருமே வந்து போற வழி போக்கன்.
ஆமா.
சரியா?
ஆ
வந்து போறவே உறவு கொண்டாடக்கூடாது.
சரி.
இது என்னது அது உன்னது அப்படின்னு உறவு கொண்டாடக்கூடாது.
ஆ
சரியா? இப்ப நீ என்ன கேட்க போற?
அதைத்தான் நீங்க உங்க பேரை கேட்குறேன்.
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு. என்ன?
பேரை கேட்டா பேரை மட்டும் சொல்லணும்.
சரி,
சும்மா இந்த அரிசி வாங்க போனேன், மண்ணெண்ணெய் வாங்க போனேன், ரேஷன் கடையை மூடிட்டு போயிட்டாங்க. இந்த கோளாறுலாம் இங்கே சொன்னீங்கன்னா அப்புறம் என்னப்போ அங்கிட்டு அது என்ன நாடகம்?
டேய் தம்பியலா பேசணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
சும்மா இருங்க. அப்போ அப்போ
இந்தா.
கோனே ஏப்பு இன்ன வரைக்கும் நல்லா இருந்தீங்க. உக்கார உக்காருங்க, சத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னாத்தே நாங்கள் பேச முடியும்.
சரி, அந்த வகையிலே கலகப்பிரிய நாரதன் அடியேனுடைய திருநாமம். ஆமையா, சத்தியமாக நிச்சயமா.
நாரதரா நீங்க தானா? நிச்சயமா? இங்க என்ன வேலையா வந்தீங்க?
எதற்காக வந்து அப்படின்னா, ஆகாய மார்க்கமாக வருகின்ற பொழுது சில கானங்கள் கேட்டது.
ஆ என்ன
அந்த கானத்தை கேட்டு உங்களுக்கு எல்லாம் நல்ல ஆசி வழங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அடியேன் வந்திருக்கேன்.
அப்ப எங்க சத்தம் கேட்டாலும் போயிருவீங்க?
எங்க டேய் அப்படி சொல்ல முடியாது.
ஆ
எங்க சத்தம் கேட்டாலும் போனா அதுக்கு வேற வேறு.
சரி.
சரியா?
ஆ
நன்மைகள் ஏற்படுத்துவதற்காக ஒரு இடத்துக்கு நான் போவேன்.
நீங்களா இந்த சத்தம் கேட்டதை வந்து வந்திருக்கீங்க.
ஆமையா, ஆமா.
அந்த டான்ஸ் கரப்புல சொன்னா கேட்க மாட்டேங்குதுங்க.
என்னன்னு
அந்த சத்தம் தான் கேட்டிருக்கோம்.
என்ன சோ என்று கேட்டது.
சோந்தையும் கேட்கும். செவத்தை ஒட்டி மூலையில மோண்டா சோந்தையும் கேட்கும்.
டேய் முட்டாப்பல, ஆளோலம் சோ என்று கேட்டது.
ஆ ஆ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ ஆமாங்க.
என் பெயர் கேட்டீங்கள, தேவலோக முனிவன் நாரதன், மூன்று ஆசையை வெறுத்தவன், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று ஆசைகளுக்குமே அப்பாற்பட்டவன்.
ஆ நீங்க உங்க அப்பா யாரு?
ஆமையா. பிரமதேவன்.
யாரு?
பிரமதேவன் மேலோகத்தில் இருக்காரு.
எங்க இருக்காரு? மேல உண்டா?
மேலோகம்னா ஈரேழு பதினான்கு உலகங்களில் அது ஒரு உலக மேலோக வாசி.
மேலவாசியா?
ஆமையா.
இல்லை எனக்கு தெரியும், நான் காட்டுவாசிங்க.
டேய், அதல விதல சுதல மாதல ராஜதல பாதாள பூலோக புவர்லோக ஜனலோக தவலோக மகலோக மத்தியலோக சத்தியலோகம், அப்படி ஈரேழு பதினான்கு உலகங்களில் அது ஒரு உலகமியா மேலோகமியா.
மேலவா?
ஆமையா.
உங்க அப்பா பேர் என்ன?
பிரமதேவன்.
என்ன வேலை வைக்கிறார்?
படைப்பு தொழில்.
படப்புனா வைக்க கூலமா கள்ளக்குடியா?
அடே, படைப்பு என்பது வேறு, படைப்பு என்பது வேறு.
சரி,
ஈ முதல் எண்பத்தி நான்கு லட்ச ஜீவராசிகளை படைக்கக்கூடியவர்கள் தந்தை பிரமனாகப்பட்டவர்.
அப்ப எல்லாத்தையும் படிக்க உங்க அப்பா தான், மாற்றம் கிடையாது.
எல்லாவற்றையும் மாற்றம் கிடையாது.
மண்ணை படைச்சது, விண்ணை படைச்சது, புல் பூண்டு பூச்சிகள், ஆகாயத்தை படைச்சது, ஆலமரத்தை படைச்சது, அரச மரத்தை படைச்சது, வேப்ப மரத்தை படைச்சது, புளிய மரத்தை படைச்சது, போஸ்ட் மரத்தை படைச்சது.
எங்கப்பா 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 அதை படைத்தது மனிதர்கள்.
ஏன் உங்க அப்பா கொத்தனாவில் தெரியாதா?
டேய், உயிர் உள்ள ஜீவன்களை படைப்பது எங்க அப்பாவுடைய வேலை, உயிரற்ற பொருளை படைப்பது மனிதனுடைய வேலை.
ஆ ம்
சரியா? யார் யார் எந்த வேலையை செய்யணுமோ அவங்க அவங்க அந்தந்த வேலையை சரியாக செய்தால் மட்டுமே புண்ணியமாகப்பட்டது கிடைக்கும்யா.
அப்ப எல்லாத்தையும் படிக்க உங்க அப்பா தான். புதிய மாற்றம் கிடையாது.
எங்க அப்பா கிடையாது.
இந்த நாயை படைச்சது யாரு?
எங்க அப்பா.
அதை விடல. சே,
டேய், எல்லாத்தையும் படைக்கிறது எங்க அப்பா தானா?
கழுதையை படைச்சது கருமம்.
எங்க அப்பா. என்ன?
ஒட்டகத்தை படைச்சது உங்க அப்பானா?
எங்க அப்பா. ஆமா, எங்க அப்பா தான்.
இந்த நாயை படைச்ச உங்க அப்பானா? மாற்றம் கிடையாது.
கிடையாது.
சத்தியமா?
சத்தியமாக.
சத்தியமா நாயை படைச்சு நாயை படைச்சாரா?
சத்தியமா எங்க அப்பா தான்டா. ஆமையா.
இந்த நாய் ஏன் கார்த்திகை மார்கழியில ஒத்த நாயை பத்து நாய் இழுத்துக்கிட்டே தெரியுது?
அப்படின்னு டேய், வாடா முதல்ல.
என்ன
என்ன மாசம் அப்படின்னு யார் சொன்னா?
கார்த்திகை மார்கழி? அது அந்த காலத்துல. இப்ப எல்லா மாசமும். இன்னைக்கு கூட மதுரை சங்கத்துல பாண்டி கோயில்ல பார்த்தேன்.
இன்னைக்கெல்லாம் டேய், இன்னைக்கெல்லாம் பாண்டி வெளில பால் வெளில விலக முடியல, அவ்வளவு கூட்டம்.
ஆமா, அதுல நாலு நாய்.
சரியா? அடே, காமத்திற்கு காமம் என்பது கிடையாது.
சரி.
சரியா?
ஆ
அதுக்கு ஏதுல காலகட்டம் மாதங்கள் உண்டா?
இல்லை கிடையாது.
கிடையாது.
ஆ
ஏன்னா எந்த ஜீவனுக்குமே இல்லாத ஒரு தன்மையை பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த நாயாகப்பட்ட நாயின கேவலமான சொல் அப்படின்னு மனிதர்கள் மத்தியிலே ஓடுவது உண்டு.
ஆ ஆமா
ஏன்னா நாய் அப்படிங்கிறதுமே அதுவுமே ஒரு தெய்வம் தாயா.
ஆமா
பைரவர் என்று சொல்லக்கூடிய ஒரு தெய்வமாகப்பட்டது.
கண்டிப்பா.
ஏன்னா எதற்காக அப்படின்னா ஏளனமாக போய்விடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக பிரம்மனாகப்பட்டவன் படைக்கின்ற பொழுது அதற்கு மட்டுமே காம தன்மையை அதிகமாக கொடுத்தான்.
ஆ ஆ
இதுக்கு மேல வெளிப்படையான சொல்ல முடியாது.
ஆ
புரிஞ்சா புரிஞ்சுக்க, புரியலன்னா விட்டுரு. என் மங்காதி மாதிரி அவ்வளவுதான்.
தெரிஞ்சாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அப்ப நாயை படிச்ச உங்க அப்பா மாற்றம் கிடையாது.
எங்க அப்பா கிடையாது.
அப்ப எல்லாத்தையும் படிக்க உங்க அப்பா தான்.
ஆமையா.
சந்தோஷம். உங்க அம்மா யாருங்க?
கலைவாணி.
கலைவாணியா?
டேய், களவாணி கிடையாதுடா, கலைவாணி சரஸ்வதி.
ஆ கலைவாணியா? சரஸ்வதி அக்கா மைனா. இந்த வாரமே சண்டை அந்த கடைசி
டேய், இருடா, சரஸ்வதி அக்காவா?
முன்னக்கூடியே சொல்லியிருந்தா இவ்வளவு விசாரணை தேவையான.
இருடா, சரஸ்வதி உனக்கு அக்காவா?
சொந்த அக்கா அங்க பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை.
யாரு யாரு யாரு?
அட சண்டை மருமைனே, நீங்க எனக்கு மருமை,
இப்ப நீ அரவத்து, டேய், இப்ப நீ அரவத்து உள்ள ஓட போற.
நீங்க எனக்கு மருமை வேணும், நான் உங்களுக்கு மாமா வேணும்.
டேய், எங்க அம்மாவில நீ பார்க்க முடியுமா முதல்ல?
சொந்த அக்காங்க சரஸ்வதி அக்காதே.
யாரு? டேய், தட்டும் வாணிடா, தட்டும் வாணி.
என்ன உங்க அம்மாவா?
அம்மா
ஆனா அவங்க நானும் எத்தனையோ சாமியை செஞ்சிருக்கேன்.
சரி,
பெத்த தாயை போய் தட்டுவா நீ.
உங்கம்மா அதானா
டேய் தட்டும் வாணி. எங்க அம்மா எதை தட்டுவா தெரியுமா?
தட்டுவாணி
டேய் தம்பி, எதுக்கு ஒரு அளவுதான் சரியா? எங்க அம்மா எதை தட்டுவா தெரியுமா?
வெக்கமே இல்ல, பெத்ததாய் போய் தட்டுவாணின்னு சொல்லி என்ன எதை தட்டுவாங்க?
என்ன? டேய் எங்க அம்மா எதை தட்டுவா தெரியுமா? ஒவ்வொரு மனிதனுடைய நாவை தட்டக்கூடியவள். எங்க அம்மா நாவை தட்டினா தான் நீ நல்லவிதமாக பேச முடியும், இல்ல அப்படின்னா பேசவே முடியாது.
ஆ ஆ
அப்பேற்பட்ட பேச்சை தரக்கூடியவள் என் தாய் கலைவாணியாகப்பட்டவள் எங்க அம்மா.
அப்ப எல்லாரும் பேசுறது காரணம் அப்படித்தானா?
சத்தியமா?
தவளை தாவாயால கிடுறது மாதிரி இருக்கு.
எப்படி?
உண்மைதானா?
டேய் எல்லோரும் பேசுவதற்கு காரணம் எங்க அம்மா தான்டா.
மாற்றம் கிடையாது.
கிடையாது.
ஒரு சில ஊர்களில், ஒரு சில வீட்டில் ஒரு சில நபர்கள் பிறக்கும் போதே வாய் பேச முடியாத ஊமையை பிறந்துறாங்களே, அப்ப என்ன உங்க அம்மா வெளிநாடு போயிட்டாங்களா?
ம் சரி,
இங்கே அத்து போடுவேன் வா.
அருமையான ஒரு கேள்வி. இப்ப எல்லோருக்குமே பேச்சை தரக்கூடியவள் என் தாயாகப்பட்டவள். ஆனா சில பேர் பேசாம இருக்காங்களே, என்ன ஊமையா இருக்காங்களே, என்ன காரணம்னு கேட்கிற.
ஆமாங்க.
அது வந்து ஊழ்வினை பயிர், அதாவது முன்னோர்கள் செய்த பாவம்.
என்ன சரி.
நீ பாவம் செஞ்சிருக்க மாட்ட, உங்க அப்பா பாவம் செஞ்சிருக்க மாட்டாரு.
ஆ சரி.
ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னால யாராவது ஒருத்தவங்க பாவம் செஞ்சிருப்பாங்க.
ஆ
அந்த பாவத்தின் பயனாக சில பேருக்கு கண்ணு தெரியாமல், சில பேருக்கு காது கேட்காமல், சில பேர் கை கால் ஊனமாக, சில பேர் வாய் பேசாமல், சில பேருக்கு குழந்தை கூட இல்லாமல் இருக்கும்.
ஆமாங்க.
அப்ப இப்படியெல்லாம் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா முன்னோர்கள் செய்த பாவம்.
என்ன காரணம்?
யா பாவத்தின் பயனாக இப்படியெல்லாம் நிகழ்வது உண்டு.
ஓகே. அப்ப வென வச்சவன் தென வச்சவன்
வினை இருக்கணும், திணை இருக்கணும், வச்சதை எடுக்கணும், வழி தெரிஞ்சவன் போகணும். சரியா?
தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிக்கணும், தண்ணியை குடிக்கணும்.
உப்ப திண்டவன் குடிச்சே திருணும் யா அப்படின்னா கணக்கு உண்டு தானே.
ஆ உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு
சரி, அடுத்து என்ன கேட்க போற? சரி, இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, நீ யாரு? உன்னுடைய பேர் என்ன?
யாருன்னு கேட்கல, பேரை கேட்கல.
உன்னுடைய பேரை கேட்கிறேன்.
எங்க அப்பா எங்க அம்மா வச்சவர் வாயில வச்சாங்க, பேரத்தை வச்சாங்க.
அப்பா அம்மா சேர்ந்து எதுல வச்சாங்க? வாயில என்ன வச்சாங்க? இப்ப வாயை கொடுத்து நீ மாட்ட போற.
என்ன அதுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாத பப்புன்னு காரியம் வருவாங்க அப்படின்னு வச்சுக்கணும். சரி,
சரி, வாயில எதை வச்சாங்க?
வாயில இதை வச்சாங்க.
எது
அது என்னத்தா களிமா பார்த்தா காலை நீட்டி உட்காராத பகுமா. ஆ பேர் வச்சாங்க.
பேர் எங்க வச்சாங்க?
பேர் பிள்ளையார் கோயில் வாசல்ல வச்சாங்க.
அதை கேட்கல.
ஆ
உன்னுடைய உறுப்புல எந்த இடத்துல வச்சாங்க?
காத்துல வச்சாங்க.
காதுலையா? இப்ப வாயில வச்சாங்க, வச்சது காதுலையா இல்ல வாயிலையா?
ஆமா, வாயிலே வச்சாங்க, காத்துலயே வச்சாங்க.
அப்ப ரெண்டு பேரா உனக்கு?
இல்லை ஒரு பேர் தான்.
டேய், காதுல ஒரு பேர் வச்சாங்கிற, வாயில ஒரு பேர் வச்சாங்க அப்படிங்கிற, அப்ப ரெண்டு பேரா உனக்கு?
ஆ ஆமா. இல்லைங்க, அவங்க வாயால என் காதுல வச்சாங்க.
சரி, இப்ப நீ தூரமா இருக்கன்னு வையே.
தூரமாண்டா வீட்டுக்கு தூரமாவா?
டேய் நில்ற, முதல்ல நின்னு பேசுடா.
என்ன அது? ஆ சரி சரி.
இப்ப நீ தூரமா இருக்க, தூரமா இருக்கும்போது கூப்பிட்டா வரவே வர மாட்டியா?
நான் தூரமா எப்படின்னா ஆம்பளை.
நீ ஆம்பளையா?
ஆமாங்க.
ஏண்டா மீச வச்சவெல்லாம் ஆம்பளை யாரா சொன்னது?
என்ன
நீ ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? முத அதுக்கு ஒரு முடிவுக்கு வா.
இப்பத்தே எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது.
நீ ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? இந்த இடத்துல நான் சொல்லலாம்.
ஆளை பார்த்தா தெரியல, உருவத்தை பார்த்தா தெரியல, என் காலை பார்த்தா
டேய், நீ போட்டிருக்கிற வேஷம் ஆம்பளை வேஷம்,
ஆம்பளை தாங்க, வேஷம் இல்ல.
வேஷம் ஆம்பளை வேஷம்டா.
சரி, நான் ஆம்பளை பிள்ளைதான்.
நீ ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? எப்படி சொல்ற?
எப்படி சொல்றேன்? நான் இது வச்சிருக்கேன்ல.
நான் யார் தெரியுமா?
யார் நீங்க?
நான் ஆம்பளை பிள்ளை. ஏன் தெரியுமா?
எப்படி
நான் வந்ததுக்கு எங்க அம்மாவுக்கு சம்மந்தமே கிடையாது.
வேற எப்படி?
எங்க அப்பா பிரம்மனுடைய வலது துடையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன். என்னை பெத்தது ஒரு ஆம்பளை, ஆம்பளை பெத்த பிள்ளைன்னு ஆம்பளை பிள்ளை. உன்னைய பெத்தது யாரு?
நீங்கள் எதில் வந்தீங்க?
எங்க அப்பாவுடைய பிரமனுடைய வலது துடையில் இருந்து.
நீங்கள் தொடையிலேருந்து, உங்கள் அப்பா தொடையிலேருந்து வந்திருக்கீங்க. நான் எங்கள் ஆத்தா இடையிலேருந்து வந்தேன்.
சரி, உன்னைய பெத்தது யாரு?
பெத்தது எங்கள் அம்மா தான்.
ஆம்பளையா பொம்பளையா?
எங்கள் அப்பா தான் இது பண்ணார்.
டேய், எது வேணா நான் கேட்கல.
ஆ
உன்னை பெத்தது ஆம்பளையா பொம்பளையா?
பெத்தது பொம்பளை.
பொம்பளை பத்த பிள்ளை?
பொம்பளை பெத்த பிள்ளை ஆம்பளை பிள்ளை.
டேய், ஆம்பளை பத்த பிள்ளை தாண்ட ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பத்த பிள்ளை
இல் ஏங்க எங்கள் அப்பா போய் இது பண்ணியிருக்காருல்ல, அது என்ன பண்ணாரு?
எது பண்ணிருக்காரு?
அதுக்கு போய் கேட்டு வந்துருச்சா?
டேய், இது பண்ணாரு அப்படின்னா எது பண்ணாரு?
டொங்காஸ்.
முகரை பெத்து புரிவேன். என்னடா பண்ணாரு உங்க அப்பா?
எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மாவை அந்த லைட்டை அமர்த்திக்கிட்டு
இருடா, நாங்க இல்லாமல் எந்த ஒரு ஜீவனுமே இந்த மண்ணில் பிறக்க முடியுமா? நீ யாருக்கு பிறந்தன்னு உங்க அம்மாவுக்கே தெரியாது.
முடியும்.
அது தெரியுமா முதல்ல உனக்கு?
ஏன் எங்கள் அம்மா கண்ணாபுருஷம் பண்ணிருந்துச்சா?
டேய், நீ பிறந்தது உங்க அப்பாவுக்கு கிடையாதுடா, நீ பிறந்தது எங்க அப்பாவுக்குடா.
சரி, இப்போத்தான் அரைஞ்சு ரெண்டா மண்டையை புழக்க போறேன்.
டேய், சத்தியமா சொல்றேன்டா,
எங்க குடும்பத்தில் சண்டை இருக்கு. எங்க அப்பா உங்க அப்பாவுக்கு நான் பிறந்தேன்னா எங்க அப்பா எங்க பழங்கானத்தை சந்தைக்கு போயிட்டாரா?
உங்க அப்பா எங்க உனாரு உங்க அப்பா கிட்ட போய் கேளு. அதே ஊரறிய செய்வது உங்க அப்பா, ஒருத்தருக்குமே தெரியாமல் செய்வது எங்க அப்பா.
சரி, அப்ப ராத்திரி ஒரு மணிக்கு மேல வருவாப்புல.
டேய், நாங்க வர்றது போறது யார் கண்களுக்குமே தெரியாதுடா.
எப்படி?
வர்றது போறது யார் கண்ணுக்குமே தெரியாது.
எதனால?
நாங்க வந்து எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படி?
தண்ணி மேலேயே நடக்கக்கூடிய ஆளு.
நாங்க தண்ணியை போட்டே நடக்கக்கூடிய ஆளு இருக்குல்ல.
தண்ணியில மொத்தம் எத்தனை வகை இருக்கு தெரியுமா? அந்த தண்ணியினாலதான் எனக்கு இந்த பாடா இருக்கு.
ஆமா,
தண்ணியில மொத்தம் எத்தனை வகை இருக்கு தெரியுமா?
எத்தனை வகை?
எத்தனை வகை இருக்கு உனக்கு தெரியும்?
ஏ என்ன உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஏன்ட்ட கேட்டு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கலாம்னு.
டேய், இப்ப தண்ணியில எத்தனை வகை இருக்கு?
அப்படியே நீங்க படிச்சிங்களா படிக்கலையா?
தண்ணியில மொத்தம் மூன்று வகை உண்டு.
தண்ணியில ஏழு வகை உண்டு.
எப்படி சொல்ற?
எனக்கு தெரியுமில.
எப்படி சொல்ற?
ஆமா இருக்குல்ல.
எங்க சொல்லு?
சரி மூணு சொல்லுங்க.
பூத நீர், அமிர்த நீர், நச்சு நீர்.
ஓஹோ,
இது தப்பு, இது வேற புக்கில் ஏதோ மாத்தி எழுதிட்டாங்க.
எப்படி? டேய், ஏழு வகை தண்ணினா ஏழு வகை என்னென்ன?
எழுபட்டு இருக்குல்ல.
எப்படி?
Express, Jet, Monitor, Old Monk, Diamond rum, whisky brand.
டேய்,
அடபாவி.
வாடா. நீ எந்த தண்ணி சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் அந்த தண்ணியை தான் சொன்னேன்.
நான் சொன்னது எந்த தெரியுமா?
ஆ
மனிதன் தாகத்திற்காக அருந்தக்கூடிய தண்ணி.
ம்
ஏன்னா தண்ணியை கூட மூன்று வகையாக பிரித்தான் தமிழன்.
ஆ ஆ எங்க இருக்கு?
பூத நீர் அப்படின்னு. இந்த தண்ணி எல்லாம் எங்க இருக்கு? ஒரு குளம் நிறைய தண்ணி இருக்கு.
சரி.
ஒரு ஆடோ மாடோ போச்சுன்னா போன உடனே வாய் வச்சு குடிக்கும்.
ஆ ஆ
ஆனா ஒரு மனிதன் போனால் அந்த குளத்துல போன உடனே வாய் வச்சு குடிப்போமா? குடிக்க மாட்டோம்.
இல்லை சார்.
என்ன செய்வோம்? ரெண்டு கையை வச்சு இப்படி விளக்கி விடுவோம்.
ஆமாங்க.
விளக்கி விடுறோம் பாரு, அதுக்கு பேரு பூத நீருன்னு பேரு.
சரி
அதை விளக்கி விட்டுட்டு நம்ம அள்ளி குடிக்கிறோம் பாரு, அதற்கு பேரு அமிர்த நீருன்னு பேரு. அதே குளத்தில் தரையில அடியில இருக்கு பாரு, அதுக்கு பேரு நச்சு நீருன்னு பேரு. தண்ணியில கூட மூணு வகை உண்டியா? சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
சரி.
கதையின் முறையோடு நீ யாருடைய பேர் என்ன?
கதையின் சாராம்சம். என் பேர் வீரத்தேவங்க.
வீர.
தேவன்.
சரி, வீரத்தேவன் சொன்னீங்களே, வீரத்தேவன் அப்படின்னு பேர் வைக்கிற அளவுக்கு நீ வீரமான செயல் என்னதான் செஞ்ச?
ஆமா. ஆ சும்மா கிடையாது. முந்தா நாள் கூட இந்த கட்டு பாருங்க, அவங்க அந்த அந்த குரூப்பில் உள்ள ஆளுகளை பூரா கூட்டுத்தே போனேன்.
என்ன என்னடா பண்ண நீ வீரமான செயல் என்ன செஞ்ச?
இந்த கம்மாவுக்குள்ள வெளியே போனமுக்கு போன இடத்துல ஒன்றரை கிலோ இருக்கும். அந்த தண்டி கரெக்டாக வண்டி எல்லாரும் சேர்ந்து அடிச்சான். அந்த போய் ம் இந்தா கேளுங்க.
அதை அடிக்கிறது வீரமா?
அது வீரந்தேன் ஒன்று மரம் விட்டு மரம் தாவும், அதை எப்படி எப்படி எந்த பாடுபட்டு நான்
வீரமாவா? இருடா, அதை அடிப்பது வீரமா?
இல்லை இன்னொரு வீரம் செஞ்சிருக்கேன்.
வேற என்ன செஞ்ச?
ஐயா அண்ணன் தம்பி ஏழு பேர், அப்பாவோட மொத்தம் எட்டு பேருங்க.
சரி,
காட்டுக்கு வேட்டைக்கு போய்கிட்டு இருந்தோம். போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான மிருகம், எடை ஓட்டு பார்த்தாலும் இரநூத்தம்பது கிலோ இருக்கும்.
என்ன மிருகம்? என்ன மிருகம்?
அந்தந்தண்டி புலி ஒன்று வந்துருச்சு.
சரி,
அந்த புலியை பார்த்தது பரம்பரை வேட்டைக்காரர் எங்க அப்பாவே பயந்து போய் நிற்கிறாரு.
வரியா?
அண்ணன் தம்பி ஆறு பேர் அப்படியே அரண்டு போய் நிற்கிறான்.
சேன நினைக்க நினைக்கிறாங்க.
ஆ சியானமே நடிக்கும்.
சரி,
நான் ஒரு ஆளு மட்டும் என் வீரத்தை காமிச்சு, என் பலத்தை காமிச்சு, என் பலவீனத்தை பலம் பலவீனம் அதை காமிச்சு, என் கையில உள்ள தெம்பை காமிச்சு, பக்கத்துல இருந்து இது தெம்பு
என்ன பண்ண? பழமா பலமா? பழம் என்பது வேறு, பலம் என்பது வேறு. டேய் சொல்றேன் முதல்ல. இருடா, கையில இல்லாத சொன்னேன்னா வம்பா போயிருமுடா.
என்ன ஒளி சிரிச்சா தாங்க இருக்கு.
சரி சொல்லு.
எந்தெந்த மலையா இருந்தாலும் குடையும்.
சரி கேட்டு சொல்லு சொல்லு.
புலியை பார்த்து இடம் ஓடக்கூடாது.
அது இருடா, இல்ல அது ஒளி சரியான நிலையில இருக்கும் பொழுது சொல்லணும்டா. சரியில்லாமல் சென்ற பிறகு எந்த மலையை உடைத்தும் பயன் கிடையாது. கதையை சொல்லு முதல்ல. ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆனா உண்மையிலேயே போகும்போது பாத்தீங்கன்னா அந்த மிருகத்தை பார்த்தது பக்கத்துல இருந்த கம்பு எடுத்து அதுல ஒரு எண்பது லிட்டரு டீசல் இருக்கும்.
ஆ ஆ
அதுல ஒரு துணியை சுத்தி ஒரு எண்பது லிட்டர் டீசல் அண்ணன் திருப்பதி மைசெட்டில் வாங்கி அந்த இதுல ஒரு சொக்கன் மேட்ச் பாக்ஸ் தீப்பெட்டியை வச்சு தீயை பொருத்தி அந்த புலிக்கு நேரா காட்டினேன்.
ம் ம் சரி, எப்படி?
புலி தீ, புலி தீ, புலி தீ, புலி தீ அப்படின்னு காட்டி விரட்டினேன்.
தீய
அதனால எனக்கு வீரத்தேவன் பேர் வச்சாங்க.
ஏன்னா தமிழுக்கு மட்டுமே அதை பிரித்தாலும் பொருள் கிடைக்கும், தமிழ் வார்த்தையை சேர்த்தாலும் பொருள் கிடைக்கும் அப்படின்னாங்க.
ம் ஆமா ஆமாங்க.
ஏன்னா எதை சேர்க்கணும் எதை பிரிக்கணும் அப்படிங்கிற கணக்கு உண்டு. சரி, அதெல்லாம் ஒரு வருமா இருக்கட்டும். உங்க அப்பா பேர் என்ன?
சரிங்க. அப்பா அம்பளை அழுத்தேன்.
ஆம்பளையா பெண்ணான்னு கேட்கல.
சரி.
பேர் என்ன?
நம்பிரா தங்கை மௌனி.
அம்மா பேரு? கூட பிறந்த எத்தனை பேரு?
அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ஏழு பேர். எத்தனாவது ஆளு?
நான் மூணு பேர்த்துக்கு மேலே, மூணு பேர்த்துக்கு கீழே, நான் நடுவில்.
உனக்கு முன்னாடி எத்தனை பேரு?
எனக்கு முன்னாடி மூணு பேர், எனக்கு பின்னாடி மூணு பேர்.
உனக்கு பின்னாடி? உனக்கு பின்னாடியா?
நான் என்ன டைனோசரா முட்டை ஓடுறதுக்கு பின்னாடி?
இல்லடா பின்னாடி சொன்னீங்க.
எனக்கு அப்புறமுங்க.
உனக்கு முன்னாடியா இல்ல உங்க அம்மாவுக்கு முன்னாடியா?
எங்க அம்மாவுக்கு முன்னாடி.
உங்க அம்மாவுக்கு முன்னாடி பிறந்தவங்க உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தாய் மாமி வேணும்.
அப்புறம் எதுக்கு அண்ணங்கிற?
இடம் இல்லை, எனக்கு வந்து முன்னாடி எங்க அம்மா பெத்த வரிசையில எனக்கு முன்னாடி.
சரி கேட்டேன், கூட பிறந்த ஏழு பேர் சொன்னீங்கள, உள்ள ஏதோ சத்தம் கழிச்ச யாரு?
ஆமா, ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள இருக்காங்க.
நீ என்ன பண்ற?
இந்த கப்புல தண்ணி கொண்டு போகணும் வந்து கப்பை காணாம தேடி தர்றேன்.
டேய், உள்ள இருவர் அப்படின்னா யார் யாரு?
ஒண்ணு என் தங்கச்சி வள்ளி, இன்னொன்னு நம்மளுங்க.
சரி, நம்ம ஆளுனா எத்தனை பேர் கூட்டணி?
இல்லை ஏன் ஆள்.
சரி, இப்ப உங்க ஆளு சொன்னீங்கள, உங்க ஆளுனா நீயே ஒரு ஆளு, என்ன உனக்கு ஒரு ஆளா?
ஆமா, என்னங்க குப்பையில் கிடக்கிற கொட்டாச்சி ஒரு கம்பு குச்சியை கொடுத்துட்டு கிடக்கு.
சரி சரி, இப்ப உங்க ஆளு சொன்னீங்கள, உங்க ஆளு நான் பார்க்கணுமே.
நம்மளுக்கு ஒரு ஆள் இருக்கப்படாத? ஆமா, என்ன பண்ண போறிய?
டேய், மனமாற செஞ்ச செய்யக்கூடியவன்.
அப்போ ஒரு இரநூத்தி முப்பது ரூபா செலவு வரும். ஓடியாத்தா இருல கண்ணே கண்ணே என் தரணி சிறியே, உன்னை காணாத கண்ணுறங்குமா.
ஆ
ஆயிரம் பிச்சி பூ அரும்பரும்பா பூத்தாலும் பாசமுள்ள பிச்சி எனக்கு வர்றாரா?
பாட்டெல்லாம் பயங்கரமா எடுத்து விடுறீங்களே, பாட்டெல்லாம் பயங்கரமா எடுத்து விடுறீங்களே.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே உன் மீது சாயவா. கோடி அருவி கொட்டுதே அடி உன் மேல, தினம் தேடி உசுர ஒட்டுதே நித்த உன்னால. மலக்கோவில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு எடை ஓட்டு என்னையே கொண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவே பல ஜென்மம் தாண்டி வந்த உறவே.
பாருங்க, குறைச்சுக்கோங்க, இன்னும் குறைஞ்ச பாட்டுக்கா.
ஓடியாத்தா.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலாம் உண்மையில தான் நேச வச்சேனே. நான் பூ முடிஞ்சே பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ளோ எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேல உண்மையில தான் நேச வச்சு. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரனா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா. உனக்காக காத்திருந்தேன் நெடுநேரனா, நான் தூங்கி ஆனதையா பலகாலந்தா. மாமி பொண்ணு அத்தை பையன் ஒரு சீரத்தான், நான் போன ஆசையெல்லாம் நிறைவேறத்தான். என் உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமனே, என்னை கட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சளும் குடிச்சு மஞ்சத்தி வாழுதே. உசுரா நான் இருக்க உண்மையில தானே, உள்ளமெல்லாம் இருந்த ஏ மாமனே. உன்னை விட்டு என்ன பிரிச்சும், என்னை விட்டு உன்னை பிரிச்சும், ஆனா உன்னாடி உசுரா நான் இருக்கேன் உன் மேலதான்.
கண்ணே கண்ணே,
அண்ணே நீதான் மச்சான். மச்சான் எதுக்கு கூப்பிட்டீங்க?
நம்ம இடத்துக்கு மேலவத்துல இருந்து மேலவத்துல இருந்து நாரதர் வந்திருக்காரு.
அம்மா எடுத்து மேலோகத்துல இருந்து
அவர் நல்லா தானே பேசுறாரு, ஏதேதோ கேக்குறாரு, ஏதேதோ கேக்குறாரு. நான் என்னென்னமோ சொல்லி பார்த்தேன் சொல்லி பார்த்தேன் சொல்லி பார்த்தேன்.
அழைத்து வாருங்கள் பாருங்க
வாங்க சுவாமி.
மச்சான். அவரு மச்சான், அவரு அவரு டேய் எரும மாடு அவரு.
ஆ அவுக்குவா
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வீழலாம் மாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வீழலாம் மாமா. இந்த பொம்பளைங்க கத்துப்பட்டு வலிக்கு வீழலாம் மாமா. அச்ச மண்டையா மறந்தாச்சா, காத்தோடு காத்தாக பறந்தாச்சா. வேணாமா சாமி வேணாமா, என்ன போல பெண்ணுறுத்தி வேணாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு வீழலாம் மாமா. நீ அம்மு அம்மு சொல்ல இல்ல பொண்டாட்டியா புரிக்கிறா சாமி.
ஆ
அரே சாமி, நீ சாமி சாமி சொல்ல இல்ல புருஷனான பெண்ணுங்க தா சாமி. அரே சாமி அரே சாமி மந்திர சாமி போக்கிற சாமி. என்ன மச்சான் வலை வலை போறாரு என்ன?
போயிட்டு தீபாவளி செலவுக்கு இரநூறுவா வாங்கிட்டு வந்துரு.
பக்கத்துல வர சொல்லுமா. கதவை சாத்து கதவை சாத்து மாமா, நான் கண்ணு கழிய வேணுமுங்க அம்மா. கதவை சாத்து கதவை சாத்து மாமா, நான் கண்ணு கழிய வேணுமுங்க. சுவாமி ஆடிப்பாரு வரவேற்பதை கொலை பண்பாடு சுவாமி ஆசீர்வாதம் தருங்க.
இதுதான் சாமி ஏன் ஆளு.
அருமையான ஆட்டம், மங்களம் உண்டாகட்டும்.
ஆமாங்க
வாழ்க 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 வாழ்க.
சரிங்க
ஐயா அவர்கள் ஐம்பத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்து, பெயர் தெரியல, ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. நாரதர் வந்து இந்த கட்டையை வந்து இந்த கையில பிடிப்பாரா இல்ல இந்த கையில பிடிப்பாரா அப்படின்னு. ஏன்னா உண்மையாகவே பிடிக்கக்கூடியது வந்து இந்த கையில தான் பிடிக்கணும், இந்த கையில தாளம் போடணும்.
சரி. ஆ முறை அதே
இந்த கையில தாளம் போடுவதற்காக, இந்த கையிலே வந்து மீ வீணையை வந்து மீட்டுவதற்காக, இதுதான் உண்மை. ஆனா கை வராமல் அவங்க தோதுப்பட்ட கையில் அவங்க மாற்றிக் கொள்வது. அழகுபுரி அழகுபுரி பாலா அன்பு பாலு அன்பு ஐயா அவர்களுக்கு உள்ள மகிழ்ந்த நன்றி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, சரி அதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து உள்ள இருக்கிறது யாரு?
என் தங்கச்சிங்க வள்ளி.
பேரு கூப்பிடுங்க.
ஓடியாத்தா தங்கச்சி.